சூப்பரான பப்பாளி முல்தானி மட்டி சோப்புங்க. நல்லா கலர் கிடைக்குங்க. சோப் ரொம்ப நல்லாயிருக்கு. யூஸ் பண்ணால் உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கு. சோப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கங்க. ஆலோவேரா பப்பாளி முல்தானி மட்டி சோப் செய்யலாம். நல்லா ரிசல்ட் இருக்குதுங்க. ஒரு அரை பப்பாளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவி. ரெண்டு ஆலோவேரா இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நல்லா சுத்தமாக கழுவி கட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஆலோவேரா ஃபுல்லாக இதை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு மிக்சி பவுலில் இதை அப்படி போட்டுடலாம். இது கூட முல்தானி மட்டி ஒரு அரை கப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம். ஒரு சோப் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. அப்படியே கட் பண்ணி நல்லா எடுத்துடலாம். அடுப்பில் கொஞ்சம் தண்ணி சூடாகட்டு டபுள் பாயிலில் எடுத்துடலாம். இந்த கியூஸ் ஃபுல்லாக இதில் போட்டுடலாங்க. ஒரு பவுலில் ஃபுல்லாக இதில் போட்டுடலாம். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு, அப்படியே வச்சிடலாம். மெல்ட் ஆகட்டும். ஒரு நாலு விட்டமின் இ டேப்லெட்டை கட் பண்ணி அதில் அப்படி போட்டுடலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மோடில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் அப்படியே ஊற்றிட்டு ரெடி பண்ணி வைக்கலாம். நல்லா சோப் பேஸ்ட் மெல்ட் ஆயிடுச்சுங்க. இதை இப்போ ஊற்றிடலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இந்த சோப்பு வந்து நல்லா கலர் கிடைக்குங்க. ஃபேஸ்க்கு நல்லா கலர் கிடைக்கும். நம்ம வந்து பேக்கெல்லாம் போட்டிருக்கல டைம் இருக்காது. அதனால இந்த சோப்பு டெய்லி குளித்தாலே போதும், ஒரு நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கே புரியும். அப்படி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நல்லா பாருங்க, நல்ல ஒரு கிரேவியாக வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூடாகவே அப்படி மோல்டில் ஊற்றிடலாங்க. வச்சோன்னா செட் ஆயிரும். அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடலாம். எல்லாமே ஊற்றியாச்சுங்க. அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு சோப் பேஸில் நிறைய சோப்பு வந்துருச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோப்பு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.